இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போற டாபிக் அடி. இந்த மாதிரி பாடல் அடிகள் கொடுத்துட்டு அதுல வந்து என்னென்ன அடி பயின்று வந்திருக்குன்னு கேட்பாங்க, சரியா? ஃபர்ஸ்ட் அடினா என்னன்னு நம்ம பார்த்துடலாம். சீர்கள் பல அடுத்து வருவது அல்லது இரண்டும் இரண்டிற்கு மேற்பட்ட சீர்களும் தொடர்ந்து வருவது தான் அடி, சரியா? இதுதான் சீர். இந்த முக்திங்கிறது ஒரு சீர், வேண்டுமேலுங்கிறது ஒரு சீர், அடுத்தடுத்து சீர்கள் வர்றதா நம்ம அடின்னு சொல்லுவோம், சரியா? மொத்தம் இந்த அடி வந்து மொத்தம் 5 வகைப்படும். அடி மொத்தம் 5 வகைப்படும், சரியா? வாங்க பார்க்கலாம். 2 சீர்களை கொண்டது. இப்ப இதுல இரண்டே சீர் தான் இருக்கு இல்லையா? இந்த 2 சீர்கள் கொண்டது குறளடி. 3 சீர்களை கொண்டது, இதுக்கு அடுத்து இன்னொரு சீர் வந்ததுன்னா அது 3 அடி வரும். 3 சீர்களை கொண்டது சிந்தடி. 3 சீர்கள் இருந்தா சிந்தடி. 4 சீர்களை கொண்டது அளவடி. 5 சீர்களை கொண்டது நெடிலடி. 6 சீர் அல்லது அதற்கும் மேற்பட்ட சீர்களை கொண்டது கழி நெடிலடி. இதுல மொத்தம் இந்த சீர்கள் நம்ம பார்த்துட்டா 2க்கு குறளடி, 3க்கு சிந்தடி, 4 சீர் வந்ததுன்னா அளவடி, 5 சீர் வந்ததுன்னா நெடிலடி, 6க்கு மேற்பட்டு 7 8 இந்த மாதிரி நிறைய சீர்கள் வந்ததுன்னா அது கழி நெடிலடி. இதை பார்த்து வச்சுட்டா கண்டிப்பா நமக்கு இதுல ஒரு மார்க் கன்ஃபார்மா வரும். ஸோ அடி எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். ஸோ இந்த மாதிரி பாடலோட வரிகள் கொடுத்துட்டு அதுல இருக்கிற சீர்களை நம்ம கனெக்ட் பண்ணா நம்மளால கண்டிப்பா இதை 1 மார்க் கண்டிப்பா ஸ்கோர் பண்ண முடியும். நன்றி.